பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்துகிறார். சங்கீதம் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தாவே, சிறுமைப்பட்டவருடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். இந்த சங்கீதத்தை எழுதின பக்தன் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் போய் கொண்டிருக்கிறார். மனுஷருடைய பயமுறுத்தல்கள், கொலை மிரட்டல்கள், இதன் மத்தியில் அவர் கடந்து போய் கொண்டிருக்கிறார். தனிமையான ஒரு பாதையில் எந்த ஒரு உதவியும் இல்லாமல், எந்த ஒரு மனுஷனுடைய ஒரு ஆதரவும் இல்லாமல் ஒரு திக்கற்ற நிலையில் போய் கொண்டிருக்கிறார். தான் ஒடுக்கப்பட்டிருக்கிறேன், நெருக்கப்பட்டிருக்கிறேன், சிறுமைப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்லுகிறார். ஆனால் அதன் மத்தியில் அவருக்கு ஒரு சத்தியம் வெளிப்படுகிறது. என்னன்னாக்கா, தேவரீர் என்னுடைய வேண்டுதலை நீர் கேட்கிறீர் என்பதாக. அதாவது நான் தனிமையாக புலம்பிக் கொண்டிருக்கவில்லை, தேவன் எங்கேயோ தூரமானவராக என்னுடைய ஜெபம் அவருக்கு கேட்கிறதா கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதோ ஒரு காற்றுல பேசி கொண்டிருக்கவில்லை. என்னுடைய ஜெபத்தை தேவன் நிச்சயமாக இந்த சூழ்நிலையில கேட்கிறார் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் உடையவராக அவர் சொல்லுகிறார். தேவரீர் என் வேண்டுதலை நீர் கேட்டிருக்கிறீர், என்னுடைய இருதயத்தை நீர் ஸ்திரப்படுத்துவீர் என்பதாக. இன்றைக்கு நீங்கள் ஒரு சில சூழ்நிலைகள் வழியாக கடந்து போகலாம். கண்ணீரின் பாதையில் நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், திக்கற்றவர்களாக இருக்கலாம், ஒரு பாதை தெரியல, வழி தெரியல, மனுஷர்களால் கைவிடப்பட்டு தள்ளப்பட்டு நிந்திக்கப்பட்டு ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தில் நம்ம தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு சத்தியம் நம்மை பலப்படுத்த வேண்டும். என்னன்னாக்கா, என்னுடைய கூக்குரலை கர்த்தர் நிச்சயமாக அவர் கேட்கிறார் என்பதாக. கர்த்தர் எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் செவி கொடுக்கிறார். ஆனால் விசேஷமாக அவருக்கு ஒரு பெயர் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, திக்கற்றவர்களுக்கு அவர் சகாயராக இருக்கிறார் என்று சொல்லி. உதவியற்ற ஒரு சூழ்நிலையில் நான் வந்துட்டேன், வாழ்க்கையினுடைய விளிம்புக்க நான் வந்துட்டேன், எந்த ஒரு மனுஷனாலையும் எனக்கு உதவி செய்து விட முடியாது, யார் வந்து என்னை ஆறுதல் படுத்தினாலும் அதில் நான் தேறுதல் அடையவே முடியாது, இதிலிருந்து நான் மீண்டு வரவே முடியாது அப்படின்னு சொல்லி திக்கற்ற ஒரு நிலையில் நீங்கள் வந்து விட்டீங்கன்னு சொன்னாக்கா, ஆண்டவர் அந்த திக்கற்றவர்களுக்கு சகாயராக அவர் இருக்கிறார். ஒன்று சாமுவேல் புஸ்தகத்தில் அன்னாள் என்கிற பெண்ணை குறித்து நம்ம வாசிக்கிறோம். மலடியாக இருக்கிறாள். அவளுடைய கணவனுக்கு பெனின்னாள் என்று சொல்லி இன்னொரு மனைவி இருக்கிறாள். அவளுக்கு பல பிள்ளைகள். அதனால இவளை அவள் நிந்திப்பாள், அவமானப்படுத்துவாள், மனமடிவாகும்படிக்காக பேசுவாள். இது நிமித்தம் அவள் மனம் உடைந்து போய் அழுது கொண்டே இருப்பாள், சாப்பிட மாட்டாள். அவளுடைய கணவனும் வந்து ஆறுதல் படுத்துகிறான். அன்பான ஒரு கணவன் தேற்றுகிறான். பத்து பிள்ளைக்கு நான் ஒரு சமம் இல்லையா, நான் உன் கூட இருக்கிறேன், நீ ஏன் அழுகிற அப்படிங்கிறதெல்லாம் தேற்றுகிறான். ஆனால் அது எதுவுமே அவளுடைய இருதயத்தை பலப்படுத்தலை, தேற்றவில்லை, அவளுக்கு ஆறுதல் உண்டாகவே இல்லை. அழுது கொண்டு சாப்பிடாமலே இருந்து கொண்டிருக்கிறாள். ஒரு நாள் தேவனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு தன்னுடைய இருதயத்தை எல்லாம் ஊற்றி பொருத்தனை பண்ணி தேவனிடத்தில் ஜெபிக்கிறாள். ஜெபித்த பொழுது அங்கே தேவனுடைய ஊழியக்காரர் இருக்கிறார். அவர் வந்து அவளை சந்தித்து சொல்றாரு, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துல நீ கேட்ட உன் விண்ணப்பத்தை அவர் உனக்கு அருளி செய்வார் என்பதாக. திக்கற்றவளாக ஆகிவிட்டார். யார் மூலியமாகவும் உதவி இல்லை. கணவன் தேற்றுகிறது கூட அவளை பலப்படுத்த முடியவில்லை. ஏன்னு சொன்னாக்கா அதெல்லாம் ஒரு வெறும் வார்த்தையாக அவளுக்கு தெரிகிறது. எனக்கு தேவை என்னுடைய மலட்டுத்தன்மை நீங்கணும், எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும், அந்த ஒரு பாரத்தோடு தேவனுடைய பாதத்தில் வந்து அந்த இருதயத்தை ஊற்றினால் பாருங்க, தேவன் அவருடைய வேண்டுதலை கேட்டார். திக்கற்றவர்களுக்கு சகாயராக இருக்கிற தேவன் இன்றைக்கு உங்களுடைய வேண்டுதலை அவர் கேட்கிறார். உங்களுடைய இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்துவார். நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு அற்புதத்தை செய்கிறேன், உன்னுடைய ஜெபத்தை நான் கேட்டிருக்கிறேன், நீ பயப்படாத, கலங்காத அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இருதயத்தை அவர் தேற்றுவார். ஊழியக்காரர் மூலியமாக தேற்றுவார். நீங்கள் படிக்கிற வசனத்தின் மூலியமாக அவர் தேற்றுவார். ஜெபத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட நிச்சயமாக அவர் பேசுவார். அப்படி அவளை இருதயத்தை ஸ்திரப்படுத்தின பொழுது அவளுடைய இருதயத்தில் இருந்த பாரங்கள், கவலைகள் எல்லாம் நீங்கி அழுகிறதை அவள் நிறுத்திவிட்டு வீட்டுக்கு போய் சந்தோஷமாக சாப்பிட்டாள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அதை தொடர்ந்து ஆண்டவர் அவளுக்கு அற்புதத்தை செய்தார். பிள்ளை பெற்றெடுக்கிற அந்த பாக்கியத்தை அவர் கொடுத்தார். இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தை ஆண்டவர் ஸ்திரப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களுடைய இருதயத்தில் அந்த சமாதானத்தை அவர் கொடுக்கிறார். கலங்காதீங்க. நீங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கலாம், திக்கற்று போயிருக்கலாம், ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடுகிறது இல்லை. நீங்கள் அவரை கூப்பிட்டால் நிச்சயமாக உங்களுடைய கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுத்து உங்களுடைய இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார். அதுவே பெரிய அடையாளம் அவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார் என்பதாக. அதே போல தான் பழைய ஏற்பாட்டில் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் எலியா தீர்க்கதரிசியை குறித்து வாசிக்கிறோம். அவர் கர்த்தர் மேலே வைராக்கியமாக இருக்கிற தீர்க்கதரிசி. இஸ்ரவேல் ஜனங்கள் மெய் தேவனாகிய கர்த்தரை விட்டு விட்டு பொய் தெய்வங்களை வணங்கி பின்வாங்கி போயிட்டாங்க. அந்த நாட்களில் கர்மேல் பர்வதத்தில் பலி செலுத்தி தேவனுடைய அக்கினியை இறங்கி வர பண்ணி ஜனங்கள் எல்லாருமே கர்த்தர் பக்கமாக திரும்பும்படிக்காக செய்த ஒரு வல்லமையான ஊழியக்காரன். ஆனால் அந்த தேசத்து துன்மார்க்க ராஜா அவனுடைய மனைவி ஜெசபேல் ராணி எலியா தீர்க்கதரிசி கொலை மிரட்டல் அனுப்புகிறாள். நாளைய தினத்தில் இந்த நேரத்தில் நான் உன்னை கொலை செய்து போட்டு விடுவேன்னு சொல்லி. இவ்வளோ பெரிய வல்லமையான தீர்க்கதரிசி, தேவன் மேலே வைராக்கியமாக இருக்கிறவர், பெரிய காரியங்கள் எல்லாம் செய்தவர், இருதயத்தில் சோர்ந்து போய் பயந்து போய் திக்கற்றவராக தன்னை பார்த்து வனாந்தரத்து பக்கமாக ஓடி போய் ஒரு சூறைச் செடியின் கீழே படுத்துக்கொண்டு, போதும் கர்த்தாவே, என்னுடைய உயிரை நீர் எடுத்துக்கொள்ளும், என்னுடைய ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் சொல்லிட்டு அந்த மாதிரி மனதில் ஒரு பெரிய டிப்ரெஷனுக்குள்ளாக அவர் ஆகிவிட்டார். ஆனால் தேவன் அவர் உண்மை உள்ளவர் பாருங்க. திக்கற்றவர்களுக்கு சகாயராக இருக்கிற தேவன். நம்ம சோர்ந்து போயிருக்கிறது, நம்முடைய பலவீனப்பட்டு இருக்கிறது, நம்ம வந்து பயந்து போயிருக்கிறது, அந்த சூழ்நிலைகள் எல்லாம் அறிந்து எந்த விதத்திலும் நமக்கு உதவி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிலைக்கு நம்ம வந்துவிடும் பொழுது நம்மை தேடி வந்து நம்முடைய வேண்டுதலை கேட்டு நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறவர். தம்முடைய வானதூதனை அனுப்பினார். அந்த வானதூதன் வந்து எலியாவை எழுப்பி தண்ணீரையும் அப்பத்தையும் கொடுத்து அவருடைய சரீரத்தில் அந்த பலத்தை உண்டு பண்ணியது மாத்திரமல்லாமல் இருதயத்தையும் ஸ்திரப்படுத்தினார். அவருக்கு சொல்லியிருந்தார், நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்யணும், உன் மூலியமாக நான் அநேக காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்திரப்படுத்தி அதே போல் அவர் மூலியமாக செய்யவிருந்ததையெல்லாம் செய்து முடித்தார். இன்றைக்கு உங்களையும் தேவன் தம்முடைய தூதன் மூலியமாக, தன்னுடைய ஊழியக்காரன் மூலியமாக, இந்த வசனத்தின் மூலியமாக உங்களையும் ஆண்டவர் ஸ்திரப்படுத்துகிறார். எனக்கா நீங்கள் கண்ணீரோடு ஜெபித்து அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு இருக்கிறார். நீங்கள் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அழுது கொண்டு அவரை நோக்கி கூக்குரலிட்டதை ஆண்டவர் கேட்டு இருக்கிறார். இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை பலப்படுத்துகிறார், உங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை அவர் செய்து விடுவார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அற்புதம் உங்களுக்கு தூரமானதாக இல்லை. இன்றைக்கே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர்தாமே உம்முடைய ஜனத்தை சந்தித்து அவருடைய திக்கற்ற நிலையில அவர்களுக்கு சகாயம் செய்கிற தேவனாய், உதவி செய்கிற கர்த்தராய் இருக்கிறதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உடைய வல்லமையை நீர் வெளிப்படுத்துவீராக. உடைய வசனத்தை அனுப்ப உடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீராக. அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.